Pongal special offer. ANC jewellery, Madipakkam. பாரம்பரியமான கடை ANC jewellery.
Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் வந்து நம்மளோட விஜய் அம்மா மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க, மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள். அதாவது இயற்கை மருத்துவம் அப்படின்னு சொல்லலாம். இயற்கை மருத்துவ விஷயத்துக்கு என்ன தெளிவான பதில்கள் வேண்டுமோ அனைத்தும் வந்து பொறுமையாக ரொம்ப விளக்கமாக வந்து கொடுக்குறாங்க அம்மா அப்படின்னே சொல்லலாம். ஸோ சேலத்தில் இவங்க வந்து அரசு இதில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க சித்தா மருத்துவத்தில். இன்னைக்கு மக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நிறைய கேள்விகளோடு வந்திருக்கும் மெட்ரோபீப் நேயர்களுக்காக மீண்டும் ஒரு கேள்விகளோடு அவங்க ஸ்டார்ட் பண்ணி தொடங்குவோம். வணக்கம்மா.
வணக்கங்க. வணக்கம், வணக்கம்.
ஸோ நம்மளுடைய லாஸ்ட் பதிவு வீடியோலாம் ரொம்ப அமக்கலமாக மக்கள் வரவேற்றாங்க.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. கண்டிப்பா.
ஸோ மீண்டும் ஒரு நிறைய கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க, இதெல்லாம் கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ஆமா, ஆமா.
நிறைய அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல் சம்மந்தமாக, அதுக்கப்புறம் இந்த லிவரில் நிறைய பிரச்சனைகள், ஃபேட்டி லிவர் இந்த மாதிரி இருக்கு.
ஆமா.
இதெல்லாம் எப்படிம்மா, இது எப்படி குணப்படுத்தலாம், எதனால இது வருது, கொஞ்சம் இன்னொரு முறை தெளிவாக மக்களுக்கு சொல்லிடுங்க.
ஓகேங்க. கண்டிப்பா.
ம்.
அனைத்து மக்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கம். மெட்ரோ பீப் மக்களுக்கு என்னுடைய வணக்கங்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஆல்ரெடி நான் 2 வீடியோவில் பேசியிருக்கேன். இப்போது என்ன சொல்ல போகிறேன்னா, லிவர்ன்றது முக்கியமான சப்ஜெக்ட். மனிதனுடைய உடம்புல முக்கியமான பார்ட் அது. லிவர் வந்து தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளும் தன்மை கொண்டது. அது கடவுள் நமக்கு கொடுத்த வரப்பிரசாதம். தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கும். ஒரு லேயர் போனால் இன்னொரு லேயர் ஃபார்ம் ஆகிடும். ஆனால் அதுக்காக வேண்டி என்ன பழமொழி சொல்லுவாங்கள்ல, நீரும் 3 முறை தான் பிழை பொறுக்குமா. கடலில் விழுந்துட்டோம்னா 3 தடவை அவனை காப்பாற்றிடலாம் அப்படின்னு கடவுள் காப்பாற்றிடுவாராம். அந்த 3வது தடவைக்கு மேலே அவன் வந்து ஏதாவது மறுபடியும் தண்ணியில் தவறுதலாவோ இல்லை தெரிஞ்சோ விழும்போது அவனை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லுவாங்க. பொதுவான பழமொழி இதை நான் சொல்ல வரேங்க. எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, லிவரை போட்டு நம்ம ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறோம். எப்படி பண்ணுறோன்னா, அன்டயத்தில் சாப்பிட்றது, மெயினாக அன்டயத்தில் சாப்பிட்றதுங்க ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்வான்டு பழக்க வழக்கங்கள். என்ன பழக்கங்கள்? சாதாரணமாக ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது. நம்ம பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பசங்க சொல்ல முடியாது, காமனாகவே இன்றைக்கி வந்து நிறைய மக்கள் ட்ரிங்க்ஸை யூஸ் பண்ணுறாங்க. யூஸ் பண்ணும்போது அதுக்கு தகுந்த ஒரு டயட்டோ, அதுக்கு தகுந்த ரெஸ்ட்டோ, அதுக்கு தகுந்த ஒரு பாடி கண்டிஷனோ வச்சுக்கிட்டாங்கன்னா பரவாயில்லை. அதுக்காக அதை நான் ஓகேன்னு சொல்ல மாட்டேன்.
ஆனால் அதில் எதுவுமே இல்லாமல் அது மட்டுமே உணவாக எடுத்துக்கிறாங்க.
ம்.
ட்ரிங்க்ஸ் மட்டுமே உணவு. அடிப்பேட் ஆயிடுறாங்க. அந்த அடிப்பேட்டுன்ற ஸ்டேஜ் வரும்போது மட்டும்தான் அந்த மகனை அவனுடைய லிவரை கண்டாமினேட் பண்ணிடுது, ரொம்ப வீண் பண்ணிடுது. அவனை மட்டுமா பண்ணுது, அவன் ஃபேமிலியவே பண்ணுது. அவனை நம்பி இருக்கிற ஒய்ஃபு, அவன் நம்பி இருக்கிற பெண் குழந்தைகள், அவன் நம்பி இருக்கிற ஆண் மகன், அவன் நம்பி இருக்கிற அப்பா அம்மா எல்லாருமே சஃபர் ஆகுறாங்க இல்லைங்களா?
சுத்தி இருக்கும் எல்லாரும். கண்டிப்பா, கண்டிப்பா.
இல்லைங்களா? அதுக்காக நான் வந்து என்னம்மா நான் வந்து ட்ரிங்க்குக்கு நான் எதிரின்னு சொல்ல மாட்டேன். அதுக்கு தகுந்த மாதிரியான பாடி நம்ம வச்சுக்கிடணும். நல்ல ஒரு டயட் எடுத்துக்கிடணும், இல்லை ரெஸ்ட்டு கொடுக்கணும், இல்லை எது தேவையோ, எது மஸ்ட்டோ, எது காஸ்ட்லியோ அதை யூஸ் பண்ணணும், இல்லை அக்கேஷ்னலாக யூஸ் பண்ணணும்.
ம்.
இல்லை தெரியும் மக்களுக்கு அது தெரியும். அது மாதிரி யூஸ் பண்ணும்போது நம்ம பிரச்சனை வர்றதில்லை. அதுக்கு அடிப்பேட் ஆயிரும்போது என்ன ஆகுது, டோட்டல் பாடி கண்டாமினேட் ஆகிடுது. லிவர் தான் மஸ்ட்டு. லிவரில் வந்து நம்ம டிடாக்ஸ் பண்ணாமல், டிடாக்ஸ் பண்ண கழிவு நீக்கம் செய்யாமல் இருக்கும்போது மட்டும்தான் எந்தவித டைஜஷன் கெப்பாசிட்டியும் நம்ம பாடியில் நடக்கிறது கிடையாது.
ம்.
ஜீரணமாகும் தன்மை நம்ம பாடியில் நடக்கிறதே கிடையாது.
ம். ம்.
ஒரு கட்டத்துக்கு மேலே போகும்போது என்ன ஆகுறாங்க அவங்க, CCF, congenital cardiac failure.
ம். ம்.
அப்படியே வயிறு அப்படியே குப்புன்னு வீங்கி போய் ஹார்ட்டை போய் இடிக்கிற அளவுக்கு, போய் அடைக்கிற அளவுக்கு, வெடிக்கிற அளவுக்கு செய்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுது அந்த மகனுக்கு. இந்த ப்ராப்ளம்லாம் எதனால்? கொஞ்சம் யோசனை பண்ணணும் மக்கள், கொஞ்சம் யோசனை பண்ணணும். இது யாருக்கு சொல்ல வரேன்னா அடிப்பேட் மக்களுக்கு சொல்ல வரேன், எல்லாருக்கும் சொல்ல வரல.
ம். ரொம்ப குடிப்பழக்கம் அதிகமா இருக்கும்.
ஆமாங்க, எல்லாருக்கும் சொல்ல வரல, அடிப்பேட் மக்களுக்கு சொல்ல வரேன்.
ம்.
அதுவே ரொட்டீனாக வச்சுக்கிறாங்க. இல்லை அதை சாப்பிட்டுட்டு ஒரு தேவைப்பட்ட பொருள், தேவைப்பட்ட ஒரு நல்ல டயட், நல்ல ரெஸ்ட்டு, நல்ல ஒரு எஃபிஷியன்சி, ஒரு எக்ஸசைஸ், இதெல்லாம் எதுவுமே இல்லை, அது மட்டுமே உணவுன்னு இருக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்ல வரேன். தெரியும், நான் எல்லாருக்கும் நான் சொல்ல வரலை இதை நான், ஆச்சுங்களா? அதனால் லிவரை வந்து நம்ம கண்டிப்பாக பாதுகாப்பாக வச்சுக்கணுன்றது என்னோடய கருத்து. லிவரில் ப்ராப்ளங்கள் இல்லாமல் இருக்கும் பொழுது மட்டும்தான், லிவரில் வந்து கழிவு நீக்கம் செய்தால் மட்டும்தான், லிவரை சுத்தமாக வச்சுருப்பது மட்டும்தான் மற்ற எல்லா ஆர்கன்ஸும், எல்லா உறுப்பு, கடவுள் கொடுத்த எல்லா உறுப்புகளும் ஒழுங்காக வேலை செய்யும். லிவரை ஸ்டிமுலேட் பண்ணி விட்டா நோ சுகர், லிவரை ஸ்டிமுலேட் பண்ணி விட்டா நோ பிபி, லிவரை ஸ்டிமுலேட் பண்ணி விட்டோம்னா நோ பிரெயின் டியூமர், லிவரை ஸ்டிமுலேட் பண்ணி விட்டா நோ மூட்டு வலி, லிவரை ஸ்டிமுலேட் பண்ணி விட்டா எந்த வித ப்ராப்ளம் கிடையாது.
கம்ப்ளீட்டா கிளீன் ஆயிடும்.
ஆமாங்க, எல்லா பாடியும் எல்லா ஆர்கனும் அதை அதன் வேலையை கணையமா அது வேலையை ஒழுங்காக செய்யும். இன்சுலின் ஒழுங்காக சுரக்கும். ஹார்ட்டாக பம்பிங் கெப்பாசிட்டியை கரெக்டாக ஒழுங்காக பண்ணும். ஆர்டிக்கல் வென்ட்ரிக்கலாக நர்வஸாக ஒழுங்காக வேலை செய்ய ஆரம்பிச்சுக்கும். ரத்தம் சுத்தமடையும். மெயினாக ரத்தம் சுத்தமடையும். சுத்தமான பிளட் பாடி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும்போது மட்டும்தான் மூளைக்கு டச் ஆகி திரும்ப அகைன் வந்து பாடி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி அந்தந்த பாடியில் செய்ய வேண்டிய வேலையை கடவுள் என்ன வேலை கொடுத்தாரோ, கடையத்துக்கு என்ன வேலை கொடுத்தாரு? இன்சுலின் சுரக்க கொடுத்தாரா? கர்ப்பப்பைக்கு என்ன வேலை கொடுத்தாரு? பிள்ளை பார்க்குற வேலையை கொடுத்தாரா? பையனுக்கு ஆண்மைக்கு என்ன கொடுத்தாரு? ஆண் பொண்ணு உறுப்பு பெருக்கம் அதை கொடுத்தாரா? இல்லையா? அதே போல் கிட்னியில் அது ஒரு கொடுத்தா அந்தந்த வேலையை அதை ஒழுங்காக செய்ய ஆரம்பிச்சுக்கும். இல்லைன்னா கிட்னி போயிடும், பித்தப்பை போயிடும். கண்டிப்பாக லிவர் ப்ராப்ளம் கிட்னி போயிடும்.
ம்.
லிவர் ப்ராப்ளம்னா உங்களுக்கு வந்து பித்தப்பை போயிடும். இப்போ ஒன்னோட எல்லாம் ஒன்று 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 ஒரு ஒரு அடி தூரத்தில் கிடையாதுங்க எல்லாமே. பித்தப்பை ஒரு அடி தூரத்தில், கல்லீரல் ஒரு அடி தூரத்தில், கிட்னி ஒரு அடி தூரத்தில் கிடையாது. எல்லாம் பக்கம் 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 பக்கமாக இருக்குது. எல்லா லிகமெண்ட்ஸும் ஜாயிண்ட் ஆகி தான் எல்லா ஆர்கன்ஸும் இருக்குது. அப்போ ஒன்றுக்கு ப்ராப்ளம் வந்தால் இன்னொன்று வந்து இழுத்துக்குது. அந்த ப்ராப்ளத்தை அது கொஞ்சம் இழுத்துக்குது.
ம்.
இப்போ இது வச்சுக்கோங்களேன், மூத்திரப்பை, மலப்பை, கர்ப்பப்பை. இது வந்து கர்ப்பப்பை, இது மூத்திரப்பை, இது மலப்பை. இப்போ கர்ப்பப்பையில் ப்ராப்ளங்கள் வரும்போது அந்த முக்க முடியாமல் ஃபுல் ஸ்டேஜில் ஃபுல் டேர்மில் முக்கும்போது தாயாகவள் டெலிவரி சமயத்தில் சொல்கிறேன் இதை, முக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக யூரின் போகுதா, ஆட்டோமேட்டிக்காக மோஷன் போகுதா தாய்க்கு? உங்களுக்கு தெரியாது, இது நான் சொல்ல வரேன். பேபி பார்ன் ஆகும்போது, பிறக்கும் பொழுது மோஷனும் வரும், யூரினும் வரும். ஏன் பேபி மட்டும் தான் வெளியே வரணும்? ஏன் மூத்திரம் வருது, ஏன் மோஷன் வருது? பக்கம் பக்கம் இருக்குது, பக்கம் பக்கம் இருக்குது. அதெல்லாம் ஒன்றோட ஒன்று ஜாயிண்ட் ஆகி இருக்குதுன்றதை சொல்ல வரேன் நான்.
ம்.
இப்படி தான் லிவரும், இப்படி தான் பித்தப்பையும், இப்படி தான் கிட்னியும், இப்படி தான் பேங்க்ரியாஸ்.
ஒண்ணும் ஒண்ணோட கனெக்ட் ஆகி தான்.
ஆமாங்க ஆமாங்க. அதனால தான் ஒரு பொருளுக்கு ப்ராப்ளம் வரும்போது இன்னொரு பொருளை கண்டாமினேட் பண்ணிவிடும்.
ம். எவ்வளோ நாள்ல இது வந்து சரி பண்ணலாம்?
லிவரை கண்டிப்பாக உங்களுக்கு 3 மந்த்ஸ் சரி பண்ணிடலாம்.
ஒருத்தருக்கு? ம்.
லிவரில் ஃபேட்டி லிவரை நானும் 3 மந்த்ஸ் தான் கொடுக்குறேன்.
ம்.
ஃபேட்டி லிவருக்கு நான் 3 மந்த்ஸ் தான் கொடுக்குறேன். அன்வான்டு ஃபேட், கொழுப்பு, அது என்ன பொருள் கொடுக்கும் அதை மட்டும் கொடுத்து அதை மட்டும் அவங்களுக்கு மட்டும் க்யூர் பண்ணி காட்டியிருக்கேன்.
ம்.
கொழுப்பு தேவையில்லாத உடம்புல கட்டி கட்டியே கட்டி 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 அங்கங்கே அங்கங்கே இருக்கும்.
ம். ம்.
அதை நான் குணப்படுத்தியிருக்கேன். நிறைய பேஷண்ட்ஸ் அதை நான் க்யூர் பண்ணியிருக்கேன். இதில் ஆச்சுங்களா.
சூப்பர், சூப்பர்.
சாதாரண கொள்ளு யூஸ் பண்ணாவே போதும் ஃபேட்டி லிவருக்கு.
ம்.
இன்னும் எக்ஸ்ட்ரா பொருளாக இருக்குது, சாதாரண ஐடியா சொல்லித்தரேன்.
ம். ம்.
இந்த மாதிரி சில நல்ல பொருள் கொடுக்கும்போது லிவர் வந்து கண்டிப்பாக வேலை செய்ய ஆரம்பிச்சுக்கும். லிவர் போச்சுன்னா பித்தப்பையும் போச்சு, பித்தப்பை போச்சுன்னா கிட்னி போச்சு.
இப்போ ஒன்றோட ஒன்று கண்டா ஜாயிண்ட் ஆகும்போது எல்லா உறுப்புகளும் போய் நம்ம லைஃப்பை நாமளே கெடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அது தேவையான்றதான் என்னுடைய கேள்வி.
ம். கேள்வி.
ஆக மொத்தம் மக்கள் வந்து லிவரை வந்து கரெக்டாக வச்சுக்கணுன்றது என்னோட கருத்து, என்னுடைய ஆசை. இதில் தான் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும்போது, சந்தேகங்கள் வரும்போது என்ன கேளுங்க.
ம்.
நீங்கள் மருத்துவம் காட்டி பரவாயில்ல, அட்வைஸ் கேளுங்க, நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு.
ம்.
ஆச்சுங்களா?
சிறப்புமா.
ஓகே.
நல்ல அழகா விளக்கம் குடுத்தீங்க.
ஆமாம்,
ஸோ மருந்து வேணும்னா அம்மாகிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு நீங்க அதுக்கான ட்ரீட்மெண்ட் செக் பண்ணிட்டு என்னவோ ம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. லிவருக்கு நான் வந்து அதிவிடயம் கலக்கிறேங்க. அதிவிடயம் ரொம்ப அது காஸ்ட்லி மெடிசன்.
ம்.
அதிவிடயம் மூலிகை வந்து நான் இன்னொன்று சொல்கிறேன். நான் கொல்லிமலையில் நிறைய மூலிகை வாங்கிக்கிறேங்க.
ம்.
அடுத்தபடி சென்னையில் ராமசாமி செட்டியார் அண்ணன் கடை ரொம்ப ஃபேமஸ். அது ராமசாமி செட்டியார் அண்ணன் கடை சென்னையில் இருக்குது. அங்கே வாங்கிக்குவேன், மதுரையிலையும் வாங்கிக்குவேன், ஆண்டிப்பட்டியிலையும் வாங்கிக்குவேன்.
ம். ம்.
நான் எங்கெங்கே மூலிகை எனக்கு பெஸ்ட்டு மூலிகை வைக்கிறேன்.
ம். ம்.
இன்னொரு சொன்னேங்க, நான் வந்து இந்த மூட்டு வலி தைலம் சொன்னேன் பார்த்தீங்களா, அது இப்போ வந்து எக்ஸலண்ட்டாக இன்னும் 2-3 மூலிகை தயாரிச்சிருக்கேன்.
ம். ம்.
அது என்னென்னா விராலி மூலிகை, அந்த மூலிகை கலந்த எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்.
ம். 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 ம்.
அடுத்தது புத்தூர் பேர் சொல்லக்கூடாது, இதை சொல்ல புளிக்கோரின்ற மூலிகை வச்சு இன்னொரு ஆயில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்.
புளிக்கும். ம்.
முன்ன கொடுத்தது இன்னொரு 108 மூலிகை கொண்டது.
ம்.
முடக்கத்தான், வாதநாராயண தழை, சுக்கு, மிளகு இந்த மாதிரி வந்து ஆயில் கொடுத்துட்ருக்கேன். அது சில வியாதிகள் கேட்குது. இந்த விராலி எண்ணெயும் புளிக்கோரி எண்ணெயும் அதுவும் சில பிரச்சனைகளை, ஆமாம், மூட்டில் நர்வஸில் இந்த சரவாகி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அப்படி எப்படி பிடிச்சிக்கும் அந்த சரவாகிக்கெல்லாம் அந்த விராலியும் புளிக்கோரியும் நல்ல எக்ஸலண்ட்டாக வேலை செய்யுதுங்க.
ம். பிரச்சனைகள்லாம் சரி. ம். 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 ம்.
அதில் இந்த பொருளையும் மிங்கிள் பண்ணி ப்ளஸ் உள்ளுக்கு சாப்பிட்றேன், உள்ளுக்கு மூலிகை பொருளும் கொடுத்து இந்த சரவாகிக்கெல்லாம் நான் குணப்படுத்திட்டு இருக்கேங்க.
ம். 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 ஸோ
வெண்குஷ்டத்துக்கு என்கிட்ட வந்து 15 டேஸில் கலர் சேஞ்சஸ் ஆகிருக்கு.
ம்.
10 இயர்ஸாக இருக்கிற லீகோடர்மா வெண்குஷ்டம் ப்ராப்ளம் 15 நாளில் அவருக்கு வந்து ஒயிட் பேட்சஸாக இருந்துச்சுங்க. இதோடு இருந்தது, இதோடு இருந்தது, இங்கே உதட்டில் இருந்தது, அப்புறம் கண் மேல் இருந்தது, காதில் இருந்தது.
ம். ம். ம்.
15 நாளையில் அந்த ஒயிட் பேட்சஸ் எல்லாம் அப்படியே லைட்டாக மாற தொடங்கி அந்த ரெட் கலர் தோல் உள்ள இருக்கிற ரெட் கலர் வர தெரிய ஆரம்பிச்சிருச்சு வெறும் 15 நாளையில்.
ம். ம். அப்பா! ம்.
ஆமாங்க, அந்த மாதிரி சிறப்பான மூலிகைகளை நான் தயாரித்து கொடுத்துட்ருக்கேன்.
கண்டிப்பா. ஏன்னா நம்ப சேலம் வரும்போது நெறைய நேயர்கள் வீட்டாண்ட வந்துட்டு அம்மா குடுத்து தான் சரியாச்சு. நெறைய பேர் கோவில்ல ஃபங்ஷன் நீங்க பூஜை பண்ணும்போதெல்லாம் வந்து வந்து எல்லாரும் நன்றி தெரிவிச்சுட்டு போனாங்க.
ஆமாங்க.
ஸோ நெறைய விஷயங்கள் பண்றீங்க.
அதாவது இனிமே நான் ஒன்றும் கப்பல் வாங்க போகிறதில்ல, ஃப்ளைட் வாங்க போகிறதில்ல, 1000 பங்களா கட்ட போகிறதில்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா <laughs>
இனி வாழ்நாள் கொஞ்ச நாள், அது வரைக்கும் மக்களுக்கு என்னால் ஆன எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லித்தரணுன்றது என்னுடைய ஆசைங்க.
ம், ம், ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பாம்மா.
உண்மையிலேயே எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த மெட்ரோ பீப் தம்பிக்கும் சேனலுக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேங்க.
மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் சந்திப்போம்.
ஓகே.
வணக்கம்.